நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சரித்திர நாயகர்கள். ஒரு அரசனுக்கு 60வது பிறந்த நாள். மன்னனை நேரில் வாழ்த்த பலர் வந்தார்கள். மன்னனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. வரவேற்பு அறை எங்கும் பரிசு பொருட்களை பரப்பி வைத்தார்கள். தன்னை வாழ்த்த வந்தவர்களை அவற்றை சுற்றி பார்க்கச் சொன்னார். எதை விரும்பி தொடுகிறீர்களோ அது உங்களுக்கே சொந்தம் என்றார். வந்தவர்கள் எல்லாரும் தங்களுக்கு பிடித்ததை தொட்டார்கள். மகிழ்ச்சியோடு எடுத்து சென்றார்கள். ஒரு சிறு குழந்தை எந்த பொருளையும் தொடாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். எல்லோரும் கடந்து சென்ற போதிலும் இவளோ பொறுமையுடன் அங்கேயே நின்றாள். அரசன் குழந்தையிடம், உனக்கு பிடித்தது எதுவுமே இல்லையா என்று கேட்டார். அதற்கு அச்சிறு குழந்தை, இதோ தொடுகிறேன் என்று சொல்லி மன்னனையே தொட்டாள். மன்னனுக்கு மகளானாள். நாட்டின் இளவரசியாக பட்டம் சூட்டப்பட்டாள். வாழ்க்கையில் பல காரியங்களை விரும்புகிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து நம் சொந்த இரட்சகராக வேண்டுமென்று விரும்புகிறோமா? மெனோ சைமன்ஸ் உலகம் அனைத்தும் இயேசுவுக்கு சொந்தமாக வேண்டுமென்று விரும்பினார். 1524ஆம் ஆண்டு போதக பட்டம் பெற்ற இவர் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் காணப்பட்ட குறைபாடுகளைக் கண்டு மனம் சகியாதவராக அதனை விட்டு வெளியேறினார். லூத்தரின் சிந்தனைகளால் மிகவும் கவரப்பட்டார். 1537ஆம் ஆண்டு கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாக மாற்றமடைந்து ஞானஸ்தானம் பெற்றார். தான் பெற்ற நிலையான இன்பத்தை அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காக புதிய சபை ஒன்றை ஆரம்பித்தார். நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் அதிகமானது. அவர்களை கிறிஸ்துவின் சொந்த இரட்சகராக மாற்றினார் மெனோ சைமன்ஸ். இவரால் ஹாலந்து தேசத்தில் பெரும் மறுமலர்ச்சி ஏற்பட்டது. ஆண்டவரே, பிறரை உமக்குரியவர்களாக மாற்ற என்னை உமக்கு சொந்தமாக்கும். ஆமேன்.